தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தலைவர்கள் வந்து எனக்கு ஏற்பட்ட அந்த ஒரு துயரமான சம்பவங்களுக்காக தங்களுடைய கவலைகளை பகிர்ந்து கொண்டாங்க.
ம். ம்.
அவங்க வெளிப்படையாக வர முடியாது. காரணம் வந்து தலைவராக நானாகும்போது அந்த தலைவனுக்காக அவங்க வந்து இருப்பாங்க.
ம்.
ஆனால் அவங்க எனக்காக கவலைப்பட்டாங்க. நம்பிக்கை இழக்காதீங்க அப்படின்னாங்க. கடைசியாக ஐயா நெடுமாறனை சந்திக்கும்போது கூட நெடுமாறன் சொன்னார், உன் மனதுக்கு பட்டது தைரியமாக செய், எக்காரணம் கொண்டு முடிந்துருச்சுன்னு சொல்லிட்டு பின்வாங்கிடாத, முடங்காமங்க, முடங்காத, நீ பாட்டு முன்னேறி போயிட்டேரு.
ம். முடங்காம. ம்.
பொது வாழ்க்கையில் இதெல்லாம் நிறைய நடக்கும், இதை கடந்து வந்தால் தான் நீ வந்து வெற்றி செம்மொழிக்கு வர முடியும், அதில் தைரியமாக போ அப்படின்னு சொல்லி ஐயா நெடுமாறன், ஏன்னா அவர் ஒரு மூத்த தலைவர் என்பதால் அவர் சொல்ல, அது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் பல பேர் அழைத்து தங்களுடைய ஆதரவை, தங்களுடைய கவலையை என்னென்ன பகிர்ந்து கொண்டாங்க.
ம். ம்.
அந்த விதத்தில் அவங்களுக்கெல்லாம் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லுகிறேன்.
ம்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.